அன்றைக்கு நைட் ஒரு 12 மணி இருக்கும். நைட் இருட்டில்ல என் அத்தையோட வீட்ல அவங்க கூட தனியா இருக்கிறது. இதுதான் முதல் தடவை வீட்ல கரண்ட் இல்லாம இருட்டா இருந்துச்சு. அந்த இருட்டுல என் அத்தையோட அழகான முகம் இன்னமும் அழகா தெரிஞ்சது. அவங்க ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தாங்க. அவங்களை இவ்வளவு அமைதியாவும் பக்கத்துல பார்த்ததும் என்னோட இதயம் படபடக்க ஆரம்பிச்சது. எனக்குள்ள ஒரு விசித்திரமான பதட்டமும் எழும்புச்சு. அந்த நொடி என்னோட மனசுல அந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிச்சது. நைட் இருட்டு தனிமை அதிகமா இருக்கும்போது அந்த எண்ணங்கள் என்னை ஆட்கொள்ளவும் ஆரம்பிச்சது. அன்றைக்கு நைட்டு அந்த எண்ணங்கள் என் உடல் முழுக்க பரவவும் ஆரம்பிச்சது. அன்றைக்கு நைட் நான் முதல் தடவையா என் அத்த கூட நான் ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணேன். 2 மணி நேரம் தொடர்ந்து என்னோட ஆசைகளை அவங்க கிட்ட நான் தீர்த்துக்கிட்டேன். என்னோட அத்தை என்னை விட 5 வயசு மூத்தவங்க. அவங்க ரொம்ப அழகாவும் இளமையாவும் இருப்பாங்க. அவங்களோட கணவர் வெளிநாட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு கல்யாணமாகி 2 மாசம் மட்டும்தான் ஆகி